அழகுமித்ரன் எழுதிய
Antha Naalu Pengal.
சிறுகதை. தங்களது காட்டுப்பகுதியை சுற்றி வர வனத்துறையை சார்ந்த நான்கு பேர் சோலைமலை காட்டின் ஈத்தல் காட்டுப் பகுதிக்குள் எந்த சத்தமும் போடாமல் ஒருவர் பின் ஒருவராக கடமான் சென்று வரும் பாதை வழியாக நுழைகின்றனர். புலிகளும் சிறுத்தைகளும் யானைகளும் செந்நாய்களும் அதிகமாக உலாவும் பகுதி இது. ஈத்தல் செடிகளை கரும்பு போல் கரமுரவென்று சுவைத்து சாப்பிடும் யானைகள் அந்த பகுதியில்தான் அதிகமாக தாவளம் அடித்து முகாமிட்டுச் செல்லும் அவை. உண்ணு மரங்களும் தேக்கு ஈட்டி மரங்களும் யார் பெரியவன் என காட்டிக்கொள்ள போட்டி போட்டு நிற்கும் பகுதி. இந்த மரங்களை ஐந்து பேர் ஆறு பேர் சேர்த்து கட்டிப்பிடித்தாலும் அடங்காத அளவிற்கு பெரிதாக நிற்கிறது. அதற்கு காரணம் வெள்ளைக்காரர்கள் இந்த பகுதிக்கு வராமல் போனது என்றும், எங்கள் மூப்பன் இந்த மரங்களை வெட்ட விடாமல் வெள்ளைக்காரனிடம் சண்டை போட்டு விரட்டிவிட்டார் என்றும் கூறுவார்கள் மலைவாழ் மக்கள். இது நடந்தது பேச்சிப்பாறை அணை கட்டுவதற்கு முன்னால். இந்த பகுதிக்கு மேற்கு பக்கம் திருவிதாங்கூர் படை வீரர்கள் பயிற்சி எடுத்த படைக்களம் உள்ளது. பகலிலும் இந்த காடு இருட்டாகவே இருக்கும். இந்த வழியாக போன நால்வரும் ஏதோ பேச்சு கேட்டு ஒரு நிமிடம் அசையாமல் ஆடாமல் நின்றனர். மீண்டும் பேச்சுக்குரல் கேட்டதும் பேசாமல் கை சைகையால் சுற்றி வளைக்க சொன்னார் காடர் ராமர். கூட வந்த வாட்சர்கள் கமலன், பாலன், முரளி இவர்களும் மெதுவாக ராமரை பார்த்து கொண்டே சுற்றி வளைக்க முன்னேறினர். காதுகளை கூர்மையாக்கினர். பேச்சுக்குரல் சிரிப்பாக மாறியது. உற்று கேட்டால் பெண்களின் குரல். இந்த அடர்ந்த காட்டுக்குள் எப்படி பெண்கள் வந்தார்கள்? யானைக்கோடு ரோடு எப்படியும் இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இதற்குள் எப்படி பெண்கள் வந்தார்கள்? அதிலும் சிரித்து களித்து பேசுகின்றனரே, என்ன தைரியம்! அப்படியென்றால் ஆண்களும் இருப்பார்கள். அவர்களின் குரல் கேட்கவில்லையே. சரி பார்ப்போம், ஒருவரையும் விடக்கூடாது என மனதுக்குள் நினைத்து கொண்டு வாட்சர்களை சைகையாலே சுற்றி வளைக்க சொன்னார். மெதுவாக சுற்றி வளைத்தார்கள். பார்த்தால் நான்கு பெண்கள். யார் நீங்கள்? எதற்காக காட்டுக்குள் வந்தீங்க? என்ன வெட்டி வச்சிருக்கீங்க? எந்த ஊரு? வாட்சரையா யாரு? இவங்க என்னன்னு கேளுங்க என காடர் ராமர் படபடவென பேசினார். அதுவரை கலகலவென சிரித்தவர்கள் டக்கென மௌனமானார்கள். எதுவும் பேசாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன வாச்சரையா, இவங்க யாருன்னு தெரியுமா? காடர் ராமர் புதிதாக வேலைக்கு வந்தவர். காட்டை பற்றியும் அங்கு வேலை பார்ப்பவர்கள் பற்றியும் எந்த விபரமும் தெரியாதவர். கடமையை செய்து முடிக்க வேண்டும், எதையும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற அக்கறை கொண்டவர். எல்லாவற்றுக்கும் மேலாக இயற்கையை ரொம்ப நேசிப்பவர். இயற்கையை நேசித்தல் என்ற ஒரு தகுதியே போதும் வனத்துறையில் வேலை பார்க்க. ஆனால் இந்த வனத்துறை கடலை விட ஆழமானது. அதில் இருக்கும் விலங்குகளும் மோசமானது என்பது அவருக்கு அதுவரை தெரியாது. சார், இவங்க இந்த ஊர்க்காரங்க தான். இது ஈத்தல் கம்பு சார். இவளுக என்ன சொன்னாலும் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க என வயதில் மூத்த நாற்பது வருடங்களுக்கு மேல் பணிபுரிந்து வரும் கமலன் கூறினார். அது என்ன கேட்க மாட்டாங்க? எல்லாருக்க பேரையும் ஊரையும் கேட்டு எழுதுங்க, கேஸ் போட்டு ஃபைன் போடுவோம், அப்பதான் காட்டுக்குள்ள வரமாட்டாங்க. சார், எல்லாருக்க பேரையும் எழுதுவோம், கேஸ் போடணுமா வேண்டாமான்னு மேல் அதிகாரிகிட்ட கேட்போம். கேஸ் போட யார்கிட்ட கேட்கணும்? நானே போடுறேன், ஃபைன் எவ்வளோன்னு மேலதிகாரிகள் சொல்லட்டும். எல்லார் தலையிலேயும் அது என்னது? ஆ, ஈத்தல் கட்டு, அதை ஏத்தி விடுங்க, ஆபீஸுக்கு வர சொல்லுங்க. சார், எல்லாருக்கும் ஐம்பது வயசுக்கு மேல இருக்கும் அப்படின்னா வீட்டில எல்லாம் இருக்கணும், எதுக்கு காட்டுக்கு வராங்க? சரி, நான் கேட்குறேன் என சொல்லிக்கொண்டு இரண்டு மூக்கிலும் மூக்குத்தி போட்டு வெத்திலைக்கரை பல்லில் தெரிய லேசாக வெளுப்பு நிறத்தில் இருந்தவரிடம், சொல்லுமா, உன் பேர் என்ன? அவள் திரு திருவென முழித்தாள். சார், அவளுக்கு காது கேட்காது என பக்கத்தில் கருகருவென கொஞ்சம் குண்டாக இருந்த பெண் கூறினாள். காது கேட்காதுன்னா முகத்தை பார்த்து தானே பேசுறேன், உதடு அசைவுல புரியும்ல என கோபத்தோடு கத்தினான். அடுத்த பெண்ணை பார்த்து, ஓம் பேர் என்னம்மா? அவள் பே பே என்றாள். சார், அவ ஊம சார். நான் சொல்றேன் சார் என்றாள் குண்டு பெண். சார், மூக்குத்தி போட்டவா வள்ளி, அந்த ஊம சரஸ்வதி, நான் நாகலட்சுமி, அண்ணா சிரிச்சுக்கிட்டே நிக்காளா அவ தமயந்தி என்றாள். இது எதுக்கு வெட்டுறீங்க? இதுல பெட்டி குட்டை எல்லாம் செய்வோம் சாரே. ஒரு கட்டுக்கு எவ்வளோ ரூபா கிடைக்கும்? எண்பது ரூபா சார். பொய், நீங்க சொல்றது எல்லாமே பொய். ஊமை காது கேட்காதவள்னு சொல்றது எல்லாமே நடிப்பு. இல்ல சார், உண்மைதான் சார். முன்னாடி பத்து நாற்பது பேர் வருவாங்க. நாம பாஸ் கொடுத்துட்டு இருந்தோம். வன மகசூல் எடுக்க, நெல்லிக்காய் பறிக்க இந்த காடே ஒரு ஆள் கூட்டமாக தான் இருக்கும். சரணாலயம் ஆன பிறகுதான் எந்த பாஸும் கொடுக்கறது இல்லை என கமலன் வாட்சர் சொன்னார். சரி, எல்லாம் இருக்கட்டும், சட்டப்படி அவங்க காட்டுக்குள்ள வர்றது தப்பு தானே? தப்பு தான் சார். ஆனா வயிற்று பிழைப்பு சாரே, இதை விட்டா எங்களுக்கு வேற மார்க்கம் இல்லை சாரே என்றாள் நாகலட்சுமி. வேற வேலைக்கு போங்கம்மா, நூறு நாள் வேலைக்கு போங்கம்மா. சார், நூறு நாள் வேலைக்கு எங்களை சேர்க்க மாட்டாங்க சார். ஏன் ஏன்னு தெரியாது சார். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் நாலு பேரும் காட்டுக்குள்ளே வந்து ஈத்தல் கம்பு வெட்டினதுக்கு ஃபைன் கட்டியே ஆகணும். இனி காட்டுக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது. சரி சார் என்றனர். மௌனமாக ஈத்தல் கட்டுகளை தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு அலுவலகம் வந்தனர். மேல் அதிகாரிகளிடம் சொல்லப்பட்டது. பெயர் விலாசம் எழுதி கேஸ் போடப்பட்டது. வெரி குட், யாரையும் காட்டுக்குள்ள விடக்கூடாது. ஈத்தல் யானை சாப்பிடக்கூடியது. இவங்க எல்லாம் வெட்டிக்கிட்டு போயிட்டா யானைகள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும் என கேட்டு தலைக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து பணம் கட்ட சொன்னார்கள். பணம் கட்ட அவர்களிடம் பணமில்லை. கமலன் வாட்சர் பத்து நாள்ல பணம் கட்ட சொல்லுங்க. நாளையிலிருந்து இந்த நாலு பேரையும் ஈத்தல் வெட்ட விடக்கூடாது. என்ன ராமன், நீங்க ஃபாலோ பண்ணுங்க என சொல்லிக்கொண்டு மேலதிகாரி போனார். சார், ஈத்தல் வெட்டினாதான் சாரே எங்க கும்பிபாடு கழியும். இந்த பணம் கட்டணும்னாலும் ஈத்தல் வெட்டினாதான் சார் நடக்கும் என்று அந்த பெண்கள் கோரிக்கை மனு வைத்தனர். அதை யாரும் கண்டு கொள்ளவில்லை. சாரே, இந்த ஈத்தல் கட்டையாவது எடுக்கட்டுமா? அதெல்லாம் முடியாது, போங்க போங்க என ராமன் காடர் சொன்னார். வந்தவுடனே கேஸ் பிடித்தோம், நமது நேர்மையை மேலதிகாரியே பாராட்டிவிட்டார், இனி எவன் காட்டுக்குள்ள வந்தாலும் விடக்கூடாது என மனதுக்குள் கருவிக்கொண்டு அந்த பெண்களை பார்த்து, சொன்ன நாள்ல பணம் கட்டலன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும் என்று அசால்ட்டாக சொல்லிக்கொண்டு தம் வீட்டிற்கு சென்றார். எல்லாம் தெரிந்த கமலன் வாட்சர் எதையும் எடுத்து சொல்ல அதிகாரம் இல்லாமல், சரிம்மா, நாளையிலிருந்து காட்டுக்கு வராதுங்க, எனக்கு இனி ஆறு மாசம்தான் இருக்கு, உங்களால மெமோவோ பேப்பரோ கிடைச்சா நான் ரிட்டையர் ஆக முடியாது, எனக்கு வெள்ளக்குடியை முட்டிச்சு போடாதீங்க, போங்க போங்க, கடவுள் ஏதாவது வழி வச்சிருப்பான், போங்க என சொல்லி போனார். மனம் கலங்கியவாறு இன்றைய சாப்பாட்டையே புடுங்கிட்டாங்க, இனி நாளைக்குள்ளதை நாளைக்கு பார்ப்போம் என நினைத்து தளர்ந்தவாறு நடந்தனர். ராமர் கார்டர் இளமை துடிப்போடு தினமும் வாட்சர்களை கூட்டிக் கொண்டு காட்டில் தன் காவல் பணியை மேற்கொண்டு வந்தார். ஒரு வாரம் ஓடிவிட்டது. எப்போதும் போல் காடர் ராமர் வாட்சர்களை கூப்பிட்டுக் கொண்டு காட்டிற்குள் போனார். நீரோடைகளும் பசுமை மாறாத புல்வெளிகளும் கசிந்து வரும் நீரும் பாறையில் மேலிருந்து கனிந்து கோடு கோடாக வெள்ளி உருகி வருவது போல் பாய்ந்து வந்து கீழே இருக்கும் பள்ளத்தாக்கில் அருவியாக கொட்டுவதை பார்த்து ரசித்து வந்த ராமர் காடர், வாச்சரையா, அதோ அருவி பாய்தே, அந்த இடத்துக்கு எப்படி போறது, நல்ல அழகா இருக்கே என ராமன் கேட்டார். போலாம் சார், எனக்கு கொஞ்சம் நடக்கிறது கட்டம்தான், இவங்கள கூட்டி போங்க என பக்கத்தில் இருந்த வாட்சர் பாலனையும் முரளியையும் கையே காட்டினார். அவர்கள் இவரை கோபப்பார்வை பார்த்தனர். சார், வெயில் காலத்துல போலாம், இப்போ அட்டை இருக்கும் சார், அட்டை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சு போடும் என்றார் முரளி. சரி என்றார் காடர். முகட்டை நோக்கி நடந்தனர். ஒரு அரை மணி நேரத்தில் நடுக்காட்டு பொற்றையின் மலைமுகட்டில் ஏறிவிட்டனர். அதன் அடுத்த மலைக்குன்றில் காந்த கமுகு மரம் முழுவதுமாக பரவியிருந்தது. அதன் பாளையில் சோறு சமைப்பார்கள் காட்டிற்கு போகும் மலைவாழ் மக்கள். பாத்திரங்கள் கொண்டு போகாமல் இந்த காந்த கமுகுவின் பாளையில் அரிசியை போட்டு நீர் ஊற்றி சோறு சமைத்து உண்பார்கள். எரிந்து போகாது, அந்த அளவிற்கு கடினமானது. நடுக்காட்டு பொற்றையின் மேல் நின்று பார்த்தால் மலைகள் அடுக்கடுக்காக தெரியும். மேகங்கள் மலைகளை முட்டிக்கொண்டு பறக்கும். சில நேரம் திடீரென ஐந்து நிமிட மழை பொழிவு வரும். மேகம் போனதும் மழை நின்றுவிடும். அதிசயங்கள் இந்த மலைகளில் நடக்கும் அன்றாட நிகழ்ச்சி. ஒரு மேகம் வெண்பனியாக சூரிய ஒளியில் ஜொலித்தது. அது ஒரு விண்கல் மிதந்து வருவது போல் இருந்தது. சார், அந்த மேகம் நம்ம பார்த்து வருது சார், ஒரு செல்ஃபி எடுப்போம் வாங்க சார் என பாலன் செல்ஃபி எடுத்துக்கொண்டான். மேகம் அவர்களை கடந்து போனது. இந்த மாதிரி மேகங்கள் நம்மை நோக்கி வருவது போன்ற காட்சிகளை ஆகாய விமானத்தில் போகிறவர்கள் அதிகமாக பார்ப்பார்கள். எல்லோரும் ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்து தாழ்வான மலைப்பகுதியில் யாராவது வருகிறார்களா, ஏதாவது நடமாட்டம் தெரிகிறதா என பார்த்தார்கள். சில சமயம் தூரத்தில் நடப்பது சரியாக தெரியாவிட்டால், சந்தேகம் ஏற்பட்டால் பைனாக்குலர் மூலம் பார்த்து கொண்டனர். காந்த கமுகு நிற்கும் மலையின் கீழ்ப்பக்கம் ஒரு ஆள் நடந்து வருவது தெரிந்தது. பைனாக்குலரை பாலனிடம் இருந்து வாங்கி ராமர் காடர் பார்த்தார். அட, அது ஆள் இல்ல, கரடி என சொல்லி சிரித்தார். நான் ஆளுன்னு நினைச்சேன், ஆனா அது கரடி பாருங்க வாட்சர் என்று கமலன் வாட்சர் பைனாக்குலரை கையில் கொடுத்தார். கமலன் வாங்கி அங்குமிங்கும் பார்த்து, தெரியல சார் என்றார். முரளி பார்த்துவிட்டு, ஒன்னு இல்ல சார், ரெண்டு சார். எங்க சார்? அந்த முதல் கரடி பின்னாடி நிக்கிற காந்தபன பக்கத்துல பாருங்க என ராமர் கையில் கொடுத்தான். பார்த்தவர் ஆமா என்றார். எல்லோரும் மாறி மாறி பார்த்து பரவசப்பட்டு சிரித்தனர். சரி வாச்சரையா, அந்த நாலு பெண்கள் காட்டுக்குள்ள வர்றாங்களா? பணத்தை என்னைக்கு கட்டுவாங்க? சார், பணம் எப்படி கட்ட போறாங்கன்னு தெரியல. ஆனா ரெண்டு மூணு நாளா யானைக்கோடு பக்கம் வரல. ஃபைன் கட்ட மாட்டாங்களா என ராமர் கேட்டார். சார், அவங்களுக்கு அந்த அளவுக்கு கையில காசு இருக்காது சார். அவங்களும் மலைவாழ் மக்கள் தான் சார். அவங்க மலைவாழ் மக்களா? எப்படி சார்? இப்ப அரசாங்க மருத்துவமனை இருக்கிற பகுதியெல்லாம் முன்னாடி காடு சார். அந்த இடம் எல்லாம் இந்த குறவர் மக்கள் தான் இருந்தாங்க. அவங்க இருந்த இடத்த பிற சமூக மக்களும் அரசாங்கமும் எடுத்துட்டாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு சோத்துக்கு பஞ்சம் ஏற்பட்டப்போ ஆட்கள் காட்டை அடிச்சு விளைநிலமா மாற்றி போட்டாங்க. பிறகு ரீசர்வே பண்ணும்போது மொத்தமா பட்டா போட்டுட்டாங்க. ஏதோ ஒன்னு ரெண்டு ஏழைங்களை தவிர பலனடைந்தது எல்லாம் பணக்காரங்க தான். இவங்க காட்டை நம்பி வாழுற மக்கள். காட்டை காக்கிற மக்கள் ஈத்தல் வெட்டுவாங்களே தவிர வேற எதையும் தொடமாட்டாங்க. ஈத்தல் வெட்ட வெட்ட வளரும் சார். அவங்கள மட்டும் நீங்க கையில போட்டுக்கிட்டா எவன் காட்டுக்குள்ள வாரான் போறாங்கிற தகவலை எடுத்து போடலாம். ஆனா என லேசாக பேச தயங்கினார் கமலன் வாட்சர். என்ன ஆனா என ராமர் கேட்க, லேசுல சொல்ல மாட்டாங்க சார். ஏன்? அவங்க தான் சொல்லி தந்தாங்க அப்படிங்கிற செய்தி கள்ளப்பயலுகளுக்கு தெரிஞ்சா அதுகளை கொன்னு புடுவானுங்க, அதனால தான் என்றார். அதுக்கு நாம யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம் இல்லையா? இங்க காட்டி கொடுக்கறவன் அதிகம். நம்ம அதிகாரிங்க செய்யறவனை விட்டுப்புட்டு நடக்கிறவனை பிடிக்க சொல்றது உண்டு சார். அது உங்களுக்கு போக போக தெரியும் என்று சொல்லி மெதுவாக மலையில் இருந்து கீழ்ப்பக்கமாக கம்பை ஊன்றி இறங்க ஆயத்தமானார் கமலன் வாட்சர். அவர்களுடன் ராமர் காடரும் பாலனும் முரளியும் தொடர்ந்து மலையை விட்டு இறங்கினர்.
அந்த நாலு பெண்களை எப்படி பணத்தை கட்ட வைக்க போறேன்? கமலன் வாட்சர் சொன்னது மாதிரி சாப்பிடவே வழியில்லாத அவர்களுக்கு பணம் கட்ட எப்படி காசு இருக்கும்? என்ன செய்யலாம் என பல சிந்தனைகளை மனதில் ஓட்டியவாறு சமதளத்தை நோக்கி படு பாதாளமாக செல்லும் அந்த மலைச்சரிவில் உயிரை பணயம் வைத்து இன்ச்சு பை இன்ச்சாக இறங்கிக் கொண்டு இருந்தனர். வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு எவ்வளவு அழகாக காட்டை சுற்றி இயற்கையை ரசித்து வருகிறார்கள் என தோன்றும். ஆனால் தினமும் சாகச பயணம், கரணம் தப்பினால் யமன் காலடியே சரணம் என்பது அனுபவப்பட்டவர்களால் மட்டுமே உணர முடியும் என்பது யாருக்கும் தெரியாது என மனதுக்குள் நினைத்து கொண்டு வந்தார் ராமர். நால்வரும் கீழ்ப்பக்கம் வந்துவிட்டனர். காடு ரோட்டில் நடக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் ஒரு குட்டி யானை ஏதோ லோடு வைத்து வந்தது. தடுத்து நிறுத்தினர். அந்த வண்டி முழுவதும் ஈத்தல் கம்புகள். ராமர் காடருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. என்னடா இது? யாருக்கு கொண்டு போறீங்க? எங்கிருந்து வெட்டினீங்க? எதுக்கு இது என கோபப்பட்டு கேட்டபோது டிரைவர், சார் சின்ன மலையிலிருந்து சார், பெரிய எஸ்டேட்டுக்கு சார், சின்ன ரப்பர் மரம் காட்டில் ஆடாமல் இருக்க ஊன்றுகோலாக கட்டுறது சார், ஏற்கனவே உங்க ஆஃபீஸர்கிட்ட எங்க மேனேஜர் பெர்மிஷன் வாங்கியாச்சு சார் என அசால்ட்டாக பதில் சொன்னான். அதெல்லாம் இருக்கட்டும், நீ வண்டி ஆஃபீஸ்க்கு ஓட்டு என்றார். அவன் வண்டியை ஆஃபீஸுக்கு ஓட்டினான். ஒரு அரை கிலோமீட்டர் சென்றிருக்க மாட்டார்கள். அதற்குள் ராமருக்கு ஒரு ஃபோன். எடுத்தவர், சார் ஈத்தல் வண்டி ஒன்று பிடிச்சிருக்கோம், ஆஃபீஸ்க்கு தான் வந்துகிட்டு இருக்கேன் என்றார். அந்த வண்டியை விட்டுருங்க, அவங்க ஏற்கனவே பெரிய அதிகாரி கிட்ட கேட்டிருக்காங்க, அதுலேயும் அவங்க பெரிய கம்பெனி பார்ட்டி தெரியும்ல, மந்திரி லெவல்ல ப்ரெஷர் வரும், நமக்கு எதுக்கு வம்பு, விட்டுருங்க, ஈத்தல் தானே, அது வெட்ட வெட்ட முளைக்கும் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தார். ஃபோனை வைத்துக்கொண்டு கமலன் வாட்சரை பார்த்தார். சார், பாவங்களை தான் பிடிக்க சொல்லுவாங்க, மற்றவங்களை சரி விடுங்க சார். சார் இதெல்லாம் சின்ன மேட்ரு, பெரிய விஷயத்தை விட சொல்லுவாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க? இதை விடுங்க சார் என பாலனும் முரளி வாட்சரும் கூறினர். சார் நான் போகட்டுமா என வண்டி டிரைவர் சிரித்துக்கொண்டே கேட்டான். ராமர் பதில் எதுவும் சொல்லாமல் நின்றான். கமலன் வாட்சர், நீ போடே போ என்றார். குட்டி யானை சீறி பாய்ந்து சென்றது. மீண்டும் ராமரின் போன் ஒலித்தது. எடுத்தவர், என்னம்மா சொல்லு. டேய், நீ வேலை பார்க்குற இடம் பக்கத்தில் நல்ல வள்ளிக்குட்டை கிடைக்கும், விறகு பொடி போட்டு வைக்க வேணும், வரும்போது வாங்கி வா என்றாள். என்னம்மா நீ இந்த நேரத்தில் குட்டை வாங்கு நொட்டை வாங்குன்னு ஃபோனை வைமா என சொல்லி கோபத்தோடு ஃபோனை வைத்தான். லேசாக பக்கத்தில் வந்த கமலன் வாட்சர், கோபப்படாதீங்க சார், நமக்கு குட்டை வாங்கலாம், தமைந்தி கிட்ட கேட்போம், அவ குட்டை தருவா, ஃபைன் எப்ப கட்டுவீங்கன்னு கேட்கலாம் என்றார். இதைப்போல் பல அனுபவங்களை கடந்தவர் கமலன் வாட்சர். எதுவும் பேசாமல் பைக்கை ஓட்டிக்கொண்டிருந்த ராமர் காடர் பின்னால் இருந்த கமலனிடம், சரி அவங்க வீடு எங்க இருக்கு, எப்ப ஃபைன் கட்டுவாங்கன்னு கேட்டுட்டு வருவோம் என்றார். கமலன் வாட்சர் வழிகாட்ட ஒரு தெருவுக்குள்ளே பெரிய சில வீடுகள் தாண்டி மைதானம் போன்ற ஒரு இடத்தில் சில குடிசை வீடுகள் இருந்தன. நிமிர்ந்து சென்றால் தலை இடிக்கும் அளவிற்கு உயரம் குறைந்த வாசல்களை கொண்ட ஓலை வீடுகள். சில வீடுகளின் சுவர்கள் மழையில் நனைந்து இடிந்து அதன் வழியாக செல்லும் அளவிற்கு ஓட்டைகள் இருந்தன. அதனை பனை ஓலையால் மூடி வைத்திருந்தனர். வீட்டு முற்றத்தில் ஈத்தலில் செய்த பெட்டிகள் குட்டைகள் காய வைக்கப்பட்டிருந்தது. உடைகள் எதுவும் உடுத்தாமல் இரண்டு குழந்தைகள் மண்ணில் சிரட்டையை வைத்து புட்டு சுட்டு விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இவர்களை பார்த்ததும், அம்மா போலீஸ் போலீஸ் என்றனர். இரண்டு மூன்று வீடுகளில் இருந்து அழகு என்றோ அழகில்லை என்றோ சொல்ல முடியாத அளவிற்கு சில பெண்கள் அழுக்கடைந்த உடைகளுடன் வெளியே வந்து அவர்களை வேடிக்கை பார்த்தனர். அதில் நாகலட்சுமி ஒருவர். எங்களை பார்த்ததும், சார் பணம் கட்டுறதுக்கு இப்ப இல்லை சார், அடுத்த வாரம் குழுவில் லோன் எடுத்து கட்டலாம் சார், அதுவரை பொறுக்கணும் சாரே என்றாள். கமலன் வாட்சர் ராமரை பார்த்தார். ராமர் எதுவும் சொல்லாமல் நின்றார். ஏன் நீங்க வேலைக்கு போகலையா? மற்ற மூணு பேரும் எங்க என ராமர் காடர் கேட்க, அந்த சரஸ்வதி ஊம, அவளுக்கு காய்ச்சல் சார், தமயந்தி ஆஸ்பத்திரி கூட்டி போயிருக்கா, வள்ளி ரேஷன் வாங்க போயிருக்கா என்றாள். அதுக்கு பிறகு ஈத்தல் வெட்ட போலீங்களா? இல்லை சார், நீங்க காட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன பிறகு போகல சார். எங்களுக்கு அதை விட்டா வேறு வேலை தெரியாது சார். செய்து வைத்த குட்டையும் விற்கல, வியாபாரியும் குட்டை எடுத்துட்டு போக வரல, அதுதான் சார் பணம் கட்ட முடியல என மீண்டும் பவ்யமாக கூறினாள். ராமர் கமலனை பார்த்தார். கமலன் வாட்சர் அவளை பார்த்து, சாருக்கு ஒரு குட்டை வேணும் வீட்டுக்கு என்றார். எடுத்துக்கங்க சார். கமலன் ஒரு குட்டையை எடுத்தார். அது வட்ட வடிவமாக நல்ல அழகாக நேர்த்தியாக பின்னப்பட்டிருந்தது. என்ன விலமா என்றார் ராமர். பைசா எல்லாம் வேண்டாம் சார், உங்ககிட்ட வாங்குவேனா? வேண்டாம் சாரே, கொண்டு போங்க சாரே என சிரித்துக்கொண்டு மன நிறைவோடு சொன்னாள். இல்ல சும்மா வேண்டாம், காசு பிடிங்க, வெளியே என்ன விலைக்கு விற்பீங்க? சார் அது எழுபது ரூபா சார், நீங்க தர வேண்டாம் சார், குட்டையை கொண்டு போங்க சாரே என்றாள். ராமர் நூறு ரூபாயை எடுத்து கொடுத்தார். வேண்டாம் சார் என சிரித்துக்கொண்டே வெட்கப்பட்டு உடம்பை குழைத்து வேண்டாம் சாரே என்று மீண்டும் சொன்னாள். ஆனாலும் அவள் உள்மனம், வாங்கு, நாளை சாப்பாட்டிற்கு என்ன செய்வாய் என கேட்டது. இல்லம்மா பிடிங்க, இது உங்க பிழைப்பில்லா, பிடிங்க என நீட்டினார். நாகலட்சுமி கைகளை பின்னால் கட்டி தன் மனதை திடப்படுத்தி, உங்க காட்டுல வெட்டின ஈத்தல்ல செய்ததான் சார், அதனால தான் வாங்க மனசு வரல சார்.
என சொன்னாள். இல்லம்மா இருக்கட்டும், ஏன் காடு இல்லம்மா, நம்ம காடு, நீங்க காசு வாங்கிக்கங்க என ராமர் வற்புறுத்த கமலன் வாட்சர் வாங்கிக்கங்கம்மா என்றார். அவள் பணத்தை வாங்கினாள். பாக்கி தர சில்லறை இல்ல சார் என்றாள். பரவாயில்ல வச்சுக்கங்க, இந்த கூடை பின்றதுக்கு நூறு ரூபாய்க்கு மேல கூலி தரலாம் என்றார். கூடையை எடுத்துக்கொண்டு இருவரும் கிளம்பும்போது, சார் அடுத்த வாரம் தலையை அடமானம் வச்சாவது ஃபைனை கட்டிடுறோம் சார், எங்களை கொஞ்சம் ஈத்தல் வெட்ட விடுங்க சார் என ராமரை பார்த்து கேட்டாள். சரி என தலையை அசைத்தவர், நீங்க ஃபைன் கட்ட வேண்டாம் என்றார். சார் நீங்க நல்லா இருக்கணும் சாரே என இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி அவர்கள் செல்லும் வரை கைகூப்பி நின்றாள். இருவரும் அலுவலகம் வந்தனர். பைக்கை நிறுத்திவிட்டு, சார் இந்தாங்க ரெண்டாயிரம் ரூபா, ஆபீஸ் கிளார்க்கு கிட்ட சொல்லி அந்த நாலு பேர் பேர்லையும் ரசீது போட்டு வாங்கி வச்சிருங்க என கொடுத்துவிட்டு கிளம்பி போனார் ராமர் காடர். அவர் போன பாதையை பார்த்து கொண்டே நின்றார் கமலன் வாட்சர். அழகுமித்ரன் எழுதிய
அந்த நாலு பெண்கள் சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் R J J M Flora.